கும்பம் ராசி அன்பர்களுக்கு ராகுகேது பெயர்ச்சி பலன்கள். ராகுகேது பெயர்ச்சி நடக்கக்கூடிய இதே காலகட்டத்துல போன மாசம் திருக்கணித முறைப்படி சனி பெயர்ச்சி நடந்திருக்குது. அடுத்த மாசம் வாக்கிய முறைப்படியும் திருக்கணித முறைப்படியும் குரு பெயர்ச்சி நடக்க போகின்றது. அடுத்த மாதம் திருக்கணித முறைப்படி ராகுகேது பெயர்ச்சி நடக்க போகின்றது. சோ இந்த மாதம் வாக்கிய முறைப்படி நடக்குது. சோ மிக முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் எல்லாமே மிக குறுகிய காலகட்டத்துக்குள் நடக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கின்றது. சோ இதன் அடிப்படையில உங்களுக்கு ராகுகேது பெயர்ச்சி பலன்கள் மூலியமாக என்னென்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறதையும், அதுல சொல்லப்பட்ட நல்ல பலன்கள், நான் சொல்ற பலன்கள் மட்டும் இல்லாம நீங்க என்னென்ன நல்ல பலன்கள் எத்தனை வீடியோக்கள்ல கேட்டிருந்தாலுமே அது எல்லாமே யாருக்கு கிடைக்கும், அப்படியெல்லாம் யாருக்கு கிடைக்காது, நல்ல பலன்களை எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி யாருக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்குது அப்படிங்கிறதையும் உதாரண ஜாதகத்தோடு இந்த பதிவுல பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜென்ம ராகு உங்களுக்கு வராங்க. ஜென்ம ராகு வராங்க அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு தூக்கம் போயிருங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ஜென்மசனி இப்பதான் விலகி இருக்காங்க. ஏழரை சனியில ஜென்மசனி விலகி இருக்குது திருக்கணித முறைப்படி. இந்த தருணத்துல ஜென்ம ராகு வருது, ஏழாம் இடத்துல கேது வருது. இதுல உள்ள மிகப்பெரிய பிளஸ் என்னன்னா மிகப்பெரிய திடீர் முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பையும் இதுதான் குறிக்கும். சோ அந்த முன்னேற்றத்தினால சந்தோஷத்துல வந்து பாத்தீங்கன்னா தூக்கம் வராம போயிடும். சில பேருக்கு சந்தோஷம் ரொம்ப அதிகமா இருக்குதுன்னு வைங்களேன், சந்தோஷத்தை நினைச்சு நினைச்சு தூங்காம இருப்பாங்க. ரொம்ப அவ்வளோ வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து ஒரு பெரிய ஒரு பணம் வருது, திடீர்னு ஒரு பெரிய முன்னேற்றம் அப்படின்னு வரும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா அந்த கை கால் வந்து பாத்தீங்கன்னா நிக்காம வந்து பாத்தீங்கன்னா அந்தரத்திலே மிதப்பாங்க பாருங்க. அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுனாலையும் தூக்கம் வராம போகும். பட் இதே வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவான ஒரு அமைப்பு, திடீர்னு பெரிய ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடி, திடீர்னு பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏமாற்றம், பெரிய லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே பெரிய லெவல் தான், எதுலயுமே பாருங்க சின்ன லெவலே கிடையாது. ஏன்னா ராகு அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாண்டம். ராகு அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, இப்போ இன்னைக்கு இருக்கிற மீடியா, இன்னைக்கு இருக்கிற டெவலப்மெண்ட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ராகு அப்படிங்கிற விஷயத்துக்கு பின்னாடிதான் வந்து இயங்குது. சோ ராகு அப்படிங்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை பெருசு பண்ணி கொடுக்கும், நன்மையாகட்டும் தீமையாகட்டும், சரிங்களா? எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் அது ராகு தான் வந்து பாத்தீங்கன்னா அது எப்படி சொல்லலாம், சங்கர் படம் மாதிரி வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா சங்கர் படம், KGF படம், ஒரு படத்தை பார்த்து அப்படியே பிரமிச்சு போறீங்கன்னு வைங்க, அங்க ராகு அங்க ஆதிக்கம் இல்லாம அங்க அப்படி ஒரு பிரமிச்சு கிடையாது. ஒரு விஷயத்தை பார்த்து வந்து பாத்தீங்கன்னா சீ அப்படின்னு சொல்லி அப்படியே பெருசா ஒதுக்கி தள்ளுறீங்கன்னு வைங்க, அதுக்கும் ராகு தான் காரணம். சோ வந்து பாத்தீங்கன்னா பெரிய நன்மை நடந்து அதனாலையும் தூக்கம் இல்லாம போகும், மிகப்பெரிய தீமை நடந்து அதனாலையும் தூக்கம் இல்லாம போகும். சோ இங்க நன்மை நடப்பதனால் தூக்கம் இல்லாம போக போகுதா, தூக்கம் வந்து பாத்தீங்கன்னா தூங்க முடியாம ஜாலியா இருக்க போறீங்களா, அல்லது தீமை நடப்பதனால தூக்கம் இல்லாம கவலையா கஷ்டப்பட்டுக்கிட்டு அழப்போறீங்களா அப்படிங்கிறத உங்களுடைய சுயஜாதகம் தான் தீர்மானிக்க போகின்றது.
ஸோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பதிவுல நன்மைகள் யாருக்கு கிடைக்கப்பெறும், தீமைகள் யாருக்கு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறத உதாரண ஜாதகம் கொண்டு பார்க்கலாம் அப்படிங்கிறத சொன்னேன். ஸோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப பொதுவான பலன்கள் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்த்தலாம். ஏன்னா பொதுவான பலன்கள் பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும், உங்களுடைய குடும்பம் எப்படி இருக்கும், உங்களுடைய வந்து பாத்தீங்கன்னா வேலை தொழில் இதுல எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுல பொதுவான பலன்கள் பார்க்கலாம். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல திருமணம், இது குழந்தை பிறப்பு, இதுல எல்லாம் யாருக்கு நல்ல வந்து அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஏன்னா ரெண்டாம் இடத்துல வந்து சனியா வரும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல காரியம் நடக்கிறதா இருந்தா கூட ஒரு பயம் குழப்பத்தோட நடத்த வைக்கும், அல்லது ஒரு கேள்வி கேட்கிற மாதிரி வைக்கும். ஏன்னா ராகுகேது பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதிய முயற்சிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுது. ஆனா அந்த புதிய முயற்சிகள் எப்படி இருக்கும்னா, இந்த விஷயம் சரியா வருமா, ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு பயந்து பயந்து பண்ற மாதிரி இருக்குமே தவிர கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆயிரும் உங்களுடைய ஜாதகம் அதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பட்சத்துல. சோ பொருளாதார லெவல்ல மிகப்பெரிய ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஏற்றத்தையோ அல்லது மிகப்பெரிய ஒரு இறக்கத்தையோ சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். சோ இந்த காலகட்டத்துல முதலீடு பண்றவங்க ரொம்ப கவனமா பண்ணணும். அதுவும் பெரிய லெவல்ல முதலீடு பண்றவங்க ரொம்ப ரொம்ப கவனமா பண்ணணும். ராகுகேது பெயர்ச்சி பொறுத்தளவு மொத்தம் 18 மாதங்களுக்கு ஒரு முறை நடக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ராகுகேது பெயர்ச்சி நடப்பதற்கு 3 மாதம் முன்னதாகவே அதனுடைய பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஏப்ரல் மாசம் நடக்குது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாசமே, இன்னும் சொல்ல போனா ஜனவரி மாசமே சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி மாச கடைசியில இருந்தே இதுக்கான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா உங்களுக்குள்ள கொடுக்க ஆரம்பிச்சிடும். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மைனஸ் அடுத்து என்ன அப்படின்னா, உங்களுடைய குடும்ப உறவுகள் சார்ந்து பிரிவினை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக சிலருக்கு இருக்கின்றது. அல்லது சிலருக்கு வந்து அந்த பிரிவினைங்கிறது தற்காலிகமா கூட இருக்கலாம். சார் இப்ப எக்ஸாம்பிள் வேலை விஷயமா ரெண்டு பேரும் பிஸியா இருப்பீங்க, கணவனும் மனைவியும், அல்லது வேலை விஷயமா வேற வேற டைமிங்ல பிஸியா இருப்பீங்க. நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது அவங்க பிஸியா இருப்பாங்க, நீங்க பிஸியா இருக்கும்போது அவங்க ஃப்ரீயா இருப்பாங்க. இல்லைன்னா ஏதேனும் ஒரு விஷயமா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் வேற வேற ஊர்ல இருப்பீங்க. இது எல்லாமே பாசிட்டிவான பிரிவினைகள். இதே நெகட்டிவான பிரிவினைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நீங்க எனக்கு வேண்டவே வேண்டாம், நான் டிவோர்ஸ் பண்ணிக்கிறேன், அல்லது நீங்க என் முழிச்சில முழிக்காதீங்க அப்படின்னு சொல்லி டோட்டலா பிரிஞ்சு போறதை குறிக்குது. சோ இதுல வந்து இது காதல் வாழ்க்கைக்கும் பொருந்தும். அதாவது இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல, இப்பதான் லவ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற பட்சத்துல, ஈவன் படிக்கிற பிள்ளைங்க முத கொண்டு இன்னைக்கு நிறைய பேர் வந்து ஸ்கூல் இது பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கேட்டா லவ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. சிரிப்பு ஒரு பக்கம் ஆச்சரியமாவும் இருக்குது. எல்லாம் ராகு பகவானுடைய ஒரு லீலைகள் தான். சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானும் ராகு பகவானும் இப்ப கோச்சாரத்துல வந்து ரொம்ப க்ளோஸா வேணா இருக்காங்க. சோ இந்த காலகட்டத்துல நிறைய கும்பராசி நண்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காதல் தோல்வியை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அல்லது காதல் அப்படிங்கிற பேர்ல தவறான உறவுகளை வந்து பாத்தீங்கன்னா டெவலப் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். திருமண உறவுகள் இருக்கிறவங்களுக்கு கூட சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா தவறான காமத்தை, அதாவது கள்ள காதல் அப்படிங்கிற மாதிரி இது விஷயத்தை கொடுக்கும். சோ இந்த மாதிரி பிரச்சனைகளை தப்பிக்கணும் சார், என்ன சார் பண்றதுன்னா வெரி சிம்பிள்ங்க, வெரி வெரி சிம்பிள். சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் நம்பர் 1. இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நரசிம்மர்னா வந்து பாத்தீங்கன்னா யோக நரசிம்மர் கிடையாது, இரணியனுடைய வயித்தை கிழிக்கிற மாதிரி வந்து கோபமா உக்கரமா இருப்பார் பாருங்க, அந்த நரசிம்மருடைய வழிபாடு. இது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பொருளாதாரம் சார்ந்தும் சரி, உறவுகள் சார்ந்தும் சரி, அதாவது காதல் வாழ்க்கையிலும் சரி, திருமண வாழ்க்கையிலுமே சரி, வரக்கூடிய கணவன் மனைவிக்குள்ள, அதாவது ஆண் பெண் இருவருக்குள்ள வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகளை வராம தடுக்கவும் செய்யும். பிரச்சனைகள் வந்தாலும் பிரச்சனை வந்துருச்சுங்க, ஆல்ரெடி பிரச்சனை வந்துருச்சுங்க, என்னங்க பண்றதுன்னா அந்த வழிபாடு உங்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க வெளியே வருவதற்கு, பிரச்சனையிலிருந்து சுமூகமான ரிசல்ட் கொடுப்பதற்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவதற்கு நிச்சயமாக கை கொடுக்கும். சரிங்களா? அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா வந்து உங்களுடைய ஆரோக்கியம் பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா சிலருக்கு வந்து உடல்நலம் அதிகமா பாதிக்கப்படுறதுனாலையும் அந்த பாதிப்புனால மனநலம் பாதிக்கப்பட்டு உங்களுக்கு சரியா தூக்கம் வராம இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. சோ இந்த காலகட்டத்துல ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல கூடுதல் கவனம் செலுத்துங்க. என்ன பிரச்சனை இருந்தாலும் கடந்து போயிரும் அப்படிங்கிறத நம்புங்க. எவ்வளவு பெரிய நல்ல விஷயமா இருந்தாலும் நல்ல விஷயத்தினால வந்து ஹாப்பியாகி டயத்துக்கு சாப்பிடாம இருக்கிறது, டயத்துக்கு தூங்காம இருக்கிறது, இதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. சரிங்களா? கல்வியை பொறுத்தளவு வெளிநாடு முயற்சி நல்லா சப்போர்ட் பண்ணும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா செயற்கை முறையில குழந்தை கருத்தரிப்பதற்காக முயற்சி பண்றவங்களும் சரி, ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் சைல்டுக்காக வெயிட் பண்றோம் அப்படிங்கிறவங்கள ட்ரை பண்றவங்களும் சரி, இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா பாசிட்டிவா இருக்குது, ரொம்ப நல்லா பாசிட்டிவா இருக்குது. சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல உங்களை தவிர வேற யாருக்காவது ஏழரை சனி இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க மீனராசி, கும்பராசி, மேசராசி இந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல ராகுகேது பேச்சினுடைய ஒரு காலகட்டத்துல உங்களுக்கு ஏழரை சனியுடைய தாக்கத்தை அதிகப்படுத்தக்கூடும். சோ அப்ப அந்த காலகட்டத்துல உங்களுடைய ஜாதகப்படி என்ன வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்து பண்ணிக்கோங்க. இதே குடும்பத்துல வேற யாருக்காவது அஷ்டம் சனி நடக்குது, கண்டக சனி நடக்குதுன்னு வைங்க, அப்பவும் வந்து பாத்தீங்கன்னா அதுக்குண்டான கோவில் வழிபாடு செய்து கொள்வது மூலியமாக ராகுவினால கேதுவினால வரக்கூடிய தீமைகளை குறைத்து நன்மைகளை அதிகரித்துக் கொள்ள முடியும். சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராகுகேது பேச்சினால இருக்கக்கூடிய தீமைகளை கடந்து நன்மைகள் அதிகமா கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு யாருக்கு இருக்குதுன்னா நவம்பர் மாசம் 1983, நவம்பர் மாசம் 1985 நன்மைகள் அதிகமாக உண்டு உங்களுக்கு. உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா, சந்தோஷத்துல தூக்கம் வராம இருக்கும் அப்படின்னு, அந்த விஷயம் உங்களுக்கு இது உங்களுக்கு கிடைக்கும். திடீர் முன்னேற்றம், திடீர் பணவரவு, பெரிய லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா இது லாபம், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். பட் இதே நெகட்டிவான பலன்கள்லாம் சொன்னேன் இல்லைங்களா, அது பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாசம் 1981, செப்டம்பர் மாசம் 1987 இந்த காலகட்டத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தீமைகள் அதிகமாக இருக்கும். சோ வந்து இந்த நன்மைகள் தரக்கூடிய அமைப்பும் சரி, தீமைகள் தரக்கூடிய அமைப்பும் சரி, உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன். இதுல உங்களுடைய லக்னம் என்ன, தசாபுத்தி என்ன, உங்களுடைய வயது என்ன, பாலினம் என்ன, இதை பொறுத்து அந்த நன்மைகள் பெறக்கூடிய அமைப்புல இருந்தாலும் நன்மைகள் எந்த அளவுக்கு கிடைக்கும், அதிகமா கிடைக்குமா, அளவா கிடைக்குமா, பல மடங்கு கிடைக்குமா அப்படிங்கிறதும், அதே மாதிரி தீமைகள் எந்த அளவுக்கு கிடைக்கும், கம்மியா கொடுக்குமா, சமாளிக்கிற லெவல்ல கொடுக்குமா, சமாளிக்க முடியாத அளவுக்கு கொடுக்குமா அப்படிங்கிறதையும் தீர்மானம் செய்யறது அப்படிங்கிறது சுய ஜாதகம், சுய ஜாதகம், சுய ஜாதகமே. வாழ்த்துக்கள்.